தமிழச்சி என்பவர் ராம்குமார் கொலை வழக்கு மற்றும் ஜெயலலிதா உடல்நலம் குறிப்பாக பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை ஃபேஸ்புக்கில் வெளியிடுவது வழக்கம். இதற்காக அவர் பல்வேறு வழக்குகளை சந்தித்து வருகிறார். இந்நிலையில் அவர் மறைந்த ஜெயலலிதாவை பற்றி தற்போது பரபரப்பு பதிவை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சுவாதி கொலை குற்றவாளி ராம்குமார் செப்டம்பர் பதினொன்பதாம் தேதி சென்னை புழல் சிறையில் கொலை செய்யப்பட்டார் என்றும் அதற்கடுத்த சில நாட்களிலேயே முதலமைச்சர் ஜெயலலிதாவும் இறந்துவிட்டார் என்றும் கூறியுள்ளார். இது பற்றி அவர் கூறியுள்ளதாவது: செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நள்ளிரவு அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதலமைச்சர் ஜெயலலிதா அதற்கடுத்த சில நாட்களிலேயே உயிரிழந்து விட்டார். இதனை தமிழக காவல்துறையில் பணிபுரியும் சிலர் ரகசிய தகவல் தெரிவித்தனர். செப்டம்பர் முப்பதாம் தேதியே ஜெயலலிதா மரணம் பற்றி அறிவிக்க இருந்தனர். இது பற்றி நானும் ஃபேஸ்புக்கில் முன்கூட்டியே பதிவிட்டேன். ஆனால் ஜெயலலிதாவின் நெருங்கிய வட்டத்தைச் சேர்ந்த சிலர் அந்த திட்டத்தை மாற்றிவிட்டு என்மேல் வீண் பழி சுமத்தினர். பல்வேறு நாடகங்களையும் திரைமறைவு அரசியலையும் நிகழ்த்திய அவர்கள் ஒரு வழியாக இப்போதுதான் ஜெயலலிதா மரணத்தை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டனர். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஜெயலலிதாவின் சொத்துக்களை நாட்டு உடைமையாக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அந்த பதிவில் தமிழச்சி தெரிவித்துள்ளார்.